வயிறு வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. குடலில் ஏற்படுகின்ற புண்பும் வயிற்றில் ஏற்படுகின்ற புண்களும் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கணும். பொதுவாக நமக்கு வயிறில் எரிச்சலோ வலியோ ஏற்படும் போது ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிச்சோன்னா உடனே அந்த வலி எரிச்சல் குறையிறத நம்ம உணர்வோம். ஆனால் அந்த வயிறு புண்ணும் குடல் புண்ணும் ஏற்படும் போது ஒரு கிளாஸ் தண்ணி குடித்தா கூட நமக்கு வாந்தி தொடர்ந்து ஏற்பட்டு நம்மை சிரமப்படுத்துவதை பார்க்கிறோம். வயிறு புண்ணும் குடல் புண்ணும் சிறு வயதிலே ஏற்படக்கூடிய நிலை இன்றைக்கு நிறைய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இருக்கிறத பார்க்குறோம். உணவில் பெரிய மாறுபாடு அடைந்திருக்கும். கடந்த முப்பது வருடங்களாக கலாச்சாரமாக சாப்பிட்ட உணவுகளை எல்லாம் மீறி விதவிதமான உணவுகளை சாப்பிடுகின்ற ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம். அது கூடவே இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் உடலில் இருக்கக்கூடிய மாற்றங்களும் மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் சார்ந்த காரணிகளும் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் சில நேரங்களில் வலி மாத்திரைகளை நாம் எடுத்துக்கொள்வதும், ஒவ்வாமைக்கான மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதும், இரவு தூக்கமற்று இருப்பதும், காலை வேளைகளில் நீண்ட நேரம் தூங்குவதும், பசித்து சாப்பிடுகிறோம் பசிக்காமல் சாப்பிடுகிறோங்கிற மாறுபாடு அற்று நினைத்த நேரத்தில் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கமும், உணவை மென்று சாப்பிடுகின்ற பழக்கமற்று இருக்கக்கூடிய நிலையும் இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய அளவில் இந்த வயிறு புண்ணையும் குடல் புண்ணையும் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். வயிறு எரிச்சல் ஏற்படுகிறது, நெஞ்சு எரிச்சல் ஏற்படுகிறது, உணவு சாப்பிட முடியவில்லை, காரத்தை நாக்கில் வைத்தே வருடக்கணக்கில் ஆகிறதுன்னு நம்மில் நிறைய பேர் சிரமப்படுறோம். இந்த மாதிரி நோய்கள் ஏற்படுவதற்கான காரணமாக இருப்பது வெறும் உணவு முறைகள், வாழ்வியல் முறைகள் மட்டுமல்ல, நம்ம மன அழுத்தமும் கூட தான். நம்ம மன அழுத்தம் சீராக இருக்கும்போது, நம்ம மன அழுத்தம் மிக மோசமாக மாறும்போதுன்னு இந்த நோயுடைய தன்மை வேறுபடுவதையும் நம்ம நிறைய நேரங்களில் உணர்ந்திருப்போம். அந்த வகையில் இன்றைக்கு இந்த குடல் புண், வயிறு புண் ஏற்படுவதற்கான காரணங்கள் வெறும் உணவு சார்ந்த வாழ்வியல் முறை சார்ந்த காரணங்களாக மட்டும் இல்லாமல் இருக்குது, மனம் சார்ந்த காரணிகளும் இருக்கிறதுனால இந்த மனம் சார்ந்த, உடல் சார்ந்த, உணவு சார்ந்த, வாழ்வியல் முறை சார்ந்த, உடல் உருவாக்குகின்ற கழிவுகள் சார்ந்த காரணங்களாக இருக்கிறதுனால வெறும் மருந்துகளை கொண்டு மட்டும் இந்த குடல் புண்ணையும் வயிறு புண்ணையும் நம்மால் ஆற்ற முடிவது கிடையாது. இவை அனைத்தும் சேர்ந்த ஒருங்கிணைந்த சிகிச்சையாக இருக்கின்ற பட்சத்தில் மிக அழகாக இந்த வயிறு புண்ணையும் குடல் புண்ணையும் நாம் சரி செய்து விடலாம். குடல் புண்ணோ வயிறு புண்ணோ உணவு குழல் எரிவு நோயோ ஏற்பட்டதுன்னா நம்ம உடம்பு ஏற்படுத்தக்கூடிய அறிகுறிகள் என்ன? முதல்ல வயிறு புண்ணு ஏற்படும் போது கடுமையான வயிறு வலி, அந்த வலி உணவு சாப்பிட்டால் குறைவதை நம்ம பார்க்க முடியும்.
அதே போல் குடல் புண் ஏற்படும் போது அதே வயிறு வலி நம்ம சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து கடுமையான வலி ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த வயிறு புண்ணோ குடல் புண்ணோ எதாக இருந்தாலுமே அந்த வலி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் போகும்போது உடனே வாந்தி ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அதைவிட முக்கியமாக இன்றைக்கு உணவு குழல் எரிவு நோய் ஏற்படும் போது தொண்டையிலிருந்து வயிறு வரை ஒரு தண்ணீர் குடித்தால் கூட, குளிர்ந்த நீர் குடித்தால் கூட அது உடனேயே எரிச்சலை, கடுமையான ஒரு ஒரு வலியை ஏற்படுத்துவதை பார்க்க முடியும். பொதுவாக இந்த உணவு குழல் எரிவு, வயிறு புண், குடல் புண் இது மூன்றும் ஏற்படும் போது நாம் மருந்துகளை சாப்பிடுவோம். ஆனால் இந்த நோய்த்தன்மை அதிகமாக இருக்கும்போது நாம் சாப்பிடுகின்ற மருந்து கூட நம்ம உடம்புல ஜீரணமாகாமல் சிரமத்தை உருவாக்குறதையும், பசியற்று இருப்பது அல்லது அதிக பசித்தாலும் சாப்பிட முடியாமல் இருப்பது, இந்த மாதிரி நிறைய சிரமங்களை நம்ம உடல் சந்திக்க நேருகிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது இந்த வயிறு புண்ணும் குடல் புண்ணும் ஆற்றுகின்ற சிகிச்சை வெறும் மருந்துகள் சார்ந்த சிகிச்சையாக இருக்கும்போது அந்த சிகிச்சை நிறைய நேரங்களில் பலனளிக்காமல் ஒரு மருத்துவ முறையிலிருந்து மற்றொரு மருத்துவ முறை, ஒரு மருந்திலிருந்து மற்றொரு மருந்து நம்ம எடுத்துக்கொண்டு இருந்தாலும் கூட சில நேரங்களில் உணவு குழல் புற்றுநோயும் வயிறு புற்றுநோயும் குடல் புற்றுநோயும் நம்மை சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். நம்மெல்லாம் நினைக்கிறோம், இன்னைக்கு ஒரு உணவு குழல் எரிவு நோய், நெஞ்செரிச்சல் நோய் எனக்கு இருக்குது, இது என்ன பெருசாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் பத்து வருடத்திற்கு மேலாக நாம் நெஞ்சு எரிச்சல், வயிறு எரிச்சல், உணவு குழல் நோயோடு அவதிப்படும் போது அது மிகப்பெரிய அளவில் நமக்கு புற்றுநோயாக வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்களில் இருக்கக்கூடிய இந்த பெப்டிக் அல்சர், வயிறு புண், குடல் புண் மற்றும் கேர்டுன்னு சொல்லக்கூடிய ரீஃப்ளக்ஸ் டிசீஸ் வரையிலும் முறையான வாழ்வியல் முறையோடு நாம் வாழ முடியுமேயானால், முறையான உடல் கழிவு நீக்க சிகிச்சையோடு நம்மால் இருக்க முடியுமேயானால் இந்த நோய்களுடைய தீவிரமற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழலாம். தீராத நோய், தீராத வலி, தீராமல் எனக்கு உணவை பார்த்தால் சாப்பிட வேண்டும்ங்கிற ஆசை இருக்கு, ஆனால் உணவை பார்த்தாலே வயிறு நிரம்பி விடுகிறது. நல்லா பசிச்சு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றேன், ஆனாலும் வயிற்றுக்குள்ளே போய் அது செரிக்காம உமட்டல் உமட்டலாக வந்து என்னோட வாழ்க்கையையே மிகுந்த கேள்விக்குறியாக்குகிறதுன்னு வருத்தப்படுபவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா, health அசஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய நோய்க்கான காரணம் நம்முடைய உணவா, நம்முடைய வாழ்வியல் முறையா, தொற்றுக்களா, உடல்ல சீற்றமடைந்திருக்கக்கூடிய வாதமா, பித்தமா, கபமான் ஆரம்பித்து நோயுடைய நிலை முதல் நிலையா, நான்காம் நிலையா, ஐந்தாம் நிலையாங்கிற காரணங்களை புரிந்து உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், யோக பயிற்சிகள், சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், உடல் கழிவு நீக்க முறைகள், அது கூடவே வாதத்தை குறைக்க வாத சமணியும், பித்தத்தை குறைக்க பித்த சமணியும், கபத்தை குறைக்க கப சமணியும், அது கூடவே மிகச் சிறப்பாக அமிர்தல்ஸ் வகை சார்ந்த கேப்சூல் மற்றும் மாத்திரைகள் மற்றும் காயகல்ப மருந்துகளை கொண்டு தனிநபருக்கான இன்டகிரேட்டடுன்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த சிகிச்சை முறையில் நம்முடைய சிகிச்சை முறைகளை மேற்கொள்ள ஆரம்பித்தோமேயானால் சாதாரண நோயிலிருந்து நாட்பட்ட நோய்கள் வரை இருக்கக்கூடிய சிரமங்கள் படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். ShreeVarma மருத்துவமனையில் ஆரம்ப கால அல்சர் நோய்களுக்கு சமண சிகிச்சையும், நீண்ட கால அல்சர் நோய்களுக்கு சோதன சிகிச்சை, உடல் கழிவு நீக்க சிகிச்சைகளும், நீண்ட கால அல்சர் நோயாக இருந்து அதனால் நிறைய உடல் பாதிப்புகளும் மற்ற ராஜ உறுப்புகளுடைய பாதிப்புகள் இருக்கும்போது அதற்கான காயகல்ப சிகிச்சைகளும், ஒருவேளை இந்த நோயுடைய வெளிப்பாடாக புற்றுநோய்களோ அல்லது உணவுக்குழல் சுருக்க நோய்களோ ஏற்பட்டு தினசரி வாழ்வில் சிரமப்பட்டு கொண்டு இருந்தோமேயானால் அதற்காக தெய்வ விபாஷய சிகிச்சை என்று சொல்லக்கூடிய சிறப்பு சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது. உடல் வாதமா பித்தமா கபமான்ற புரிதல்ல ஆரம்பித்து நோய் குணமாவதற்கான வழிமுறைகள் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளையும் அறிந்து புரிந்து பின்பற்ற ஆரம்பித்தாலே நம்மால் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும்.
ShreeVarma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellnessguruju அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.